அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சரஸ்வதி. நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது JAI VILLAGE COOKING. இன்றைக்கி வந்து சூப்பரான சாஃப்டான கல்யாண வீட்டு இட்லி எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். நிறைய இடங்களில் இட்லி வந்து சாப்பிட்ருப்போம், நல்ல சாஃப்டான இட்லியாக இருக்கும். ஆனால் நம்ம வீட்டில் செய்கிறோம் அப்படின்னா சாஃப்டாக இட்லி வந்து இருக்காது, ரொம்ப ஹார்டாக இருக்கும். பிறந்த குழந்தைக்கு தாய்ப்பாலுக்கு அப்புறமா நம்ம முதல்ல கொடுக்குற உணவு அப்படின்னு பார்த்திங்கன்னா இட்லி தான். அந்த இட்லியை சாஃப்டாக எப்படி செய்கிறது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இட்லியில் பல விதமான இட்லிகள் வந்து இருக்குது. காஞ்சிபுரம் இட்லி, புதினா இட்லி, மல்லி idli, beetroot idli, carrot idli, mango idli, apple idli, orange idli, கம்பு இட்லி, சோள இட்லி, பீச்சா இட்லி, ராகி இட்லி, இளநீர் இட்லி, சிவப்பரிசி இட்லி, ப்ளூபெரி இட்லி, நாவல் பழம் இட்லி, பலாப்பழம் இட்லி, சப்போட்டா இட்லின்னு சொல்லி இட்லியில் பல விதமான இட்லிகள் இருக்குது. இந்த மாதிரியான இட்லிக்கெல்லாம் நம்ம தனித்தனியாக மாவு அரைச்சி பழகணுமா, இல்லை ஒரே மாதிரியான மெத்தேடில் தான் நம்ம வந்து மாவு அரைக்கணுமா அப்படின்னு சொல்லிட்டோம் தெளிவாக தெரிஞ்சுக்கலாம் வாங்க. நீங்கள் வெரைட்டி ஆஃப் இட்லி வந்து செய்யும்போது மாவு அரைக்கிற விதம் அப்படிங்கிறது ஒன்று தான். அதில் வந்து நீங்கள் இளநீர் இட்லி அப்படின்னா நீங்கள் வந்து தண்ணிக்கு பதிலாக இளநீர் சேர்த்து அரைச்சி எடுத்தீங்க அப்படின்னா இளநீர் இட்லி வந்து ரெடியாகிரும். அதே போல் பீட்ரூட் இட்லி, கேரட் இட்லி இந்த மாதிரியான வெரைட்டி ஆஃப் இட்லிக்கு வந்து நார்மல் இட்லிக்கு நம்ம எப்போவுமே மாவு அரைப்போம் பார்த்தீங்களா, அதே மாதிரி அரைச்சிட்டு மாவை வந்து புளிக்க வச்சுருங்க எட்டு மணி நேரத்துக்கு. அதுக்கப்புறம் நம்ம இட்லி ஊற்றுறதுக்கும் ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி வந்து ஒரு கிலோ அரிசி மாவுக்கு அரை கிலோ பீட்ரூட்டை அரைச்சி நம்ம இட்லி மாவோடு நல்லா கலந்துட்டு ஆஃப் அன் ஹவர் கழித்து நம்ம இட்லி ஊற்றுறோம் அப்படின்னா நமக்கு வந்து பீட்ரூட் இட்லி ரெடி ஆகும். இந்த மாதிரி தான் வெரைட்டி ஆஃப் இட்லி வந்து செய்யணும். வெரைட்டி இட்லி எப்படி செய்கிறதுன்னு பார்த்தோம். நார்மலான இட்லியை தெரிஞ்சுக்கிட்டால் தானே வெரைட்டி இட்லிக்கே போக முடியும். நார்மலான இட்லிக்கு எப்படி மாவு அரைக்கிறதுன்னு பார்க்கலாம். நார்மல் இட்லியாக இருந்தாலும் சரி, வெரைட்டி ஆஃப் இட்லியாக இருந்தாலும் சரி, இந்த அளவுகளோட அரிசி வந்து ஊற வச்சு நீங்கள் மாவு அரைச்சி எடுத்தீங்க அப்படின்னா கரெக்டாக இருக்கும். முதல்ல வந்து மூணு டம்ளர் அளவுக்கு இட்லி அரிசி எடுக்கிறீங்க அப்படின்னா ஒரு டம்ளர் அரிசி வந்து புழுங்கல் அரிசி, சாப்பாட்டு அரிசி இருக்கும் பார்த்தீங்களா, அது வந்து எடுத்துக்கோங்க. மொத்தம் வந்து நாலு டம்ளர் அரிசி வந்து சேர்க்க போகிறோம். சேர்த்ததுக்கப்புறமா ஒரு ரெண்டு மணி நேரம் நல்லா ஊற வைக்கணும். ஊற வச்சுட்டு பார்த்திங்கன்னா நாலு ஆமணக்கு விதை, ஆமணக்கு விதை கொட்டைமுத்து இப்படிலாம் சொல்லுவாங்க கிராமத்து சைடு. இந்த நாலு ஆமணக்கு விதையை வந்து சேர்த்துட்டு நல்லா வந்து மாவை நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. எந்த அளவுக்கு மாவு வந்து நைஸாக அரைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு வந்து இட்லி வந்து நல்லா சாஃப்டாக கிடைக்கும். இட்லி மாவு அரைக்கணும் அப்படின்னாவே கிராமத்தில் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா நல்லா கொஞ்சம் வந்து மரமரப்பாக அரைச்சா தான் இட்லி வந்து சாஃப்டாக இருக்கும் அப்படின்னெல்லாம் சொல்லுவாங்க. ஆனால் நம்ம ஃபங்க்ஷனில் மாவு அரைக்கும் போது நல்ல நைஸான மாவாக தான் நம்ம வந்து அரைச்சி எடுக்கிறோம். அதனால் முடிஞ்ச அளவுக்கு நல்ல நைஸான மாவாக வந்து அரைச்சி எடுத்துக்கோங்க.
ரெண்டு மணி நேரம் ஊற வச்ச அரிசியும் ஆமணக்கு விதையையும் சேர்த்து அரைச்சி எடுத்துட்டோம் நைஸாக. அதுக்கப்புறம் என்ன செய்யணும்? நம்ம உளுந்து அரைச்சி போடணும் அப்படின்னு சொல்லுவோம்ல, உளுந்து வந்து இப்போ அரைக்க தேவையில்லை. நம்ம கைகளால் நல்லா வந்து மாவை மிக்ஸ் பண்ணிவிட்டு எட்டு மணி நேரம் வந்து மாவை வந்து நல்லா புளிக்க வைக்கணும். இப்போ எட்டு மணி நேரம் மாவு வந்து நல்லா புளிச்சதுக்கு அப்புறமா ஒரு டம்ளர் உளுந்தம்பருப்பை ஒரு மணி நேரம் ஊற வைக்கணும். அது கூடவே பார்த்திங்கன்னா ஒரு ஸ்பூன் வெந்தயமும் சேர்த்து ஊற வச்சுக்கோங்க. ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் கிரைண்டரில் வந்து நம்ம உளுந்தம்பருப்பை நல்லா வாஷ் பண்ணி சேர்த்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி வந்து நல்லா தெளித்து விட்டு தெளித்து விட்டு நல்லா நைஸாக வந்து மாவு பொங்க பொங்க அரைச்சி எடுக்கணும். உளுந்து நல்லா பொங்க பொங்க நல்லா நைஸான உளுந்தை வந்து அரைச்சி எடுத்துட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம அரைச்சி வச்சுருக்க அரிசி மாவு கூட உளுந்த மாவை சேர்த்து நல்லா வந்து அடித்து விட்டு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நம்ம மிக்ஸ் பண்ண மாவு கூட உப்பு சோடாப்பு சேர்க்கணும். அப்போ தான் வந்து இட்லி நல்லா சாஃப்டாக இருக்கும். டேஸ்ட்டுக்கு உப்பு கண்டிப்பாக நம்ம சேர்த்து தான் ஆகணும். இந்த உப்பு சோடா உப்பை வந்து எந்த அளவுகளோட எப்படி வந்து சேர்க்கணும், எந்த ஸ்டேஜில் சேர்க்கணும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். நம்ம வீடுகளில் இட்லி செய்யும்போது நம்ம வந்து கையளவில் தான் சோடா உப்பும் உப்பும் வந்து சேர்த்துருப்போம். ஆனால் மண்டப ஆர்டர் செய்யும்போது எப்பவுமே ஒரே மாதிரியான சாஃப்டில் இட்லி வரணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம ஒரு அளவு வச்சுருக்கோம். அந்த அளவை தான் உங்களுக்கு சொல்லித்தரப்போகிறேன். அஞ்சு லிட்டர் வந்து சூடான தண்ணீரில் வந்து ஒரு கிலோ அளவுக்கு கல் உப்பு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அதே போல் இன்னும் அஞ்சு லிட்ரு வந்து சூடான தண்ணீர் எடுத்துட்டு அதில் வந்து அரை கிலோ அளவுக்கு சோடா உப்பு சேர்த்துட்டு அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. எட்டு மணி நேரம் புளிச்ச அரிசி மாவு கூட உளுந்தை சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா அஞ்சு லிட்டர் அளவுக்கு இட்லி மாவு வந்து தனியாக ஒரு பாத்திரத்தில் சேர்த்துக்கோங்க. நம்ம கரைச்சி வச்சுருக்க இட்லி சோடா உப்பு கரைசலும் உப்பு கரைசலும் ஒன்றரை ஒன்றரை குழிக்கரண்டி சேர்த்துட்டு அந்த அஞ்சு லிட்டர் மாவில் நல்லா மிக்ஸ் பண்ணி அதுக்கப்புறம் வந்து நம்ம இட்லி வந்து ஊற்றணும். இட்லி ஊற்றுறதுக்கும் முன்னாடி பார்த்திங்கன்னா ஒலை தண்ணி வந்து நல்லா கொதிச்சிருக்கணும். தண்ணி வந்து கொதிநிலை வராமல் நீங்கள் இட்லி ஊற்றுறீங்க அப்படின்னா இட்லி வந்து இந்த மாதிரி சாஃப்ட்னஸ் கிடைக்காது, இட்லி ஹார்டாயிரும். அதனால் இட்லி ஊற்றுறதுக்கும் முன்னாடி வந்து ஒலை தண்ணி நல்லா கொதிநிலை வந்ததுக்கப்புறமா இட்லி வந்து மாவு ஊற்றி எடுத்துக்கோங்க. அடுத்தது இட்லி மாவு வந்து என்ன பதத்தில் ஊற்றணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய வீடுகளில் சொல்லுவாங்க இட்லி வந்து நல்லா டைட்டாக வந்து கல் மாதிரி ஊற்றணும் அப்படின்னு சொல்லுவாங்க. இட்லி மாவு வந்து நல்லா வந்து கரண்டியில் மொண்டு ஊற்றுறோம் அப்படின்னா நல்லா லூஸாக ஊற்றுற அளவுக்கு தோசை மாவு பக்குவத்தில் கரைச்சி எடுத்து ஊற்றுறோம் அப்படின்னா தான் இட்லியோட சாஃப்ட்னஸ் வந்து ரொம்ப நேரம் வந்து நிலச்சிருக்கும். இந்த பதிவு வந்து உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்புகிறேன். அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம்.